ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்கில் பிறக்கிறது. ஜோதிடத்தில் சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் வரக்கூடிய நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விசுவாசுவ உலக நிறைவு ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன? இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகள் சூரியனை போல் ஜொலிக்க உள்ளனர் என தெரிந்து கொள்வோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேசராசியில் பிறக்கிறார். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களின் சேர்க்கை நடக்கப் போகிறது. எப்படி புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாக இந்த புத்தாண்டில் தொழில், வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நற்பலன்கள், கெடுபலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். மீனம் ராசி. மீனராசி அன்பர்களே, சகல வித்தைகளையும் கற்றுக்கொள்ள விரும்பும் மீனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ஜென்ம ராகு ஆண்டு துவக்கத்தில் விரய ராகுவாக அமர்வது, ஆறாம் இட கேதுவாகவும் தொடர்ந்து மூன்றாம் இடத்தில் குரு, நான்காம் இடத்தில் அமர்வது தவிர்க்க முடியாத வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணங்களாக அமையும். சுகஸ்தானத்தில் ராசிநாதன் குரு அமர்வது நமது உடல்நலனில் பல்வேறு பிரச்சனைகளை தரும் என்பதால் உடல்நலனை பேணி பாதுகாத்துக் கொள்வது மிக சிறப்பு. குரு பார்க்குமிடம் சிறப்பு என்பது தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதும் மறைவு ஸ்தானமான அஷ்டமஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரயம் உண்டாகாமல் காப்பாற்றுவார். இந்த ஆண்டு ஜென்ம ராகு சனி விரய இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களின் பூர்வ வீடுகள் அல்லது சொத்துக்களை விற்பனை செய்து வேறு இடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் அமையும். இந்த ஆண்டு இறுதி வரை விரய சனியோடு ராகு இருப்பதும் பின்பு சனி பெயர்ச்சியாகி ஜென்ம ராசியாக அமரும்போது வேறு இடத்திற்கு மாறுவார். கேது ஆறாம் இடத்தில் அமர்வது திரைமறைவில் இருந்து துன்பம் தந்து வந்தவர்களை விட்டு விலகி விடுவார். உங்களின் ராசிநாதன் எங்கிருந்தாலும் நன்மை செய்வார். உங்களின் ராசிக்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுகஸ்தானத்தில் பெயர்ச்சியாகி அஷ்டமஸ்தானத்தையும் தொழிற்ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் ஓராண்டு காலம் பார்வையிடுவதால் சுப விரயம் உண்டாகும். புதிய வீடு, மனை, இடங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். கடந்த கால விரய செலவுகள் வராமல் நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு சூழ்நிலையை உருவாக்கி கொள்வீர்கள். எதையும் முன்கூட்டியே யோசித்து செய்து நன்மை அடைவீர்கள். தேவையில்லாதவர்களை பற்றி புரிந்து கொண்டு அவரை விட்டு ஒதுங்கி கொள்வீர்கள். அதிர்ஷ்ட கிழமை ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், வெண்மை மற்றும் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, நான்கு, ஆறு மற்றும் ஒன்பது. பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் சுப்பிரமணியருக்கு நெய் தீபமிட்டு சிவப்பு நிற பூமாலை சாற்றி வேண்டிக் கொள்ளவும். சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் சகல நன்மைகளும் உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.